திமுகவிலிருந்து எம்ஜிஆர் பிரிந்து சென்றது ஒரு விதத்தில் நல்லதே என்று கருணாநிதி தன்னிடம் தெரிவித்ததாக கவிஞர் வைரமுத்து கூறியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுக தலைவர் கருணாநிதியின் வைர விழா மற்றும் பிறந்த நாள் விழா சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நேற்று நடைபெற்றது. இதில் பேசிய திமுக செயல் தலைவர் மு.க. ஸ்டாலின், வைரமுத்துவிற்கு கவி பேரரசு என திமுக தலைவர் கருணாநிதி பட்டம் சூட்டியதை நினைவு கூர்ந்தார். திமுக தலைவர் கருணாநிதியின் எழுத்துக்கள் 21ஆம் நூற்றாண்டு வரை தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் ஸ்டாலின் தனது பேச்சின் போது குறிப்பிட்டார்.
தமிழ் மொழி எப்படி காலாகாலத்திற்கும் எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட நிலையிலும் பொருத்தமாக இருக்கிறதோ, அதுபோல தலைவர் கலைஞருடைய எழுத்தாற்றல் என்பது 20ஆம் நூற்றாண்டிலும் மட்டுமல்ல, 21ஆம் நூற்றாண்டிலும் இன்றைக்கு ஒரு பெரும் தாக்கத்தை தொடர்ந்து உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பதை யாரும் மறைத்திட முடியாது.
தொடர்ந்து பேசிய வைரமுத்து, திரைப்படத்தில் ஒரு பாடல் எழுத 85 நிமிடம் போதுமான தனக்கு கருணாநிதி பற்றி எழுத 80 நாட்கள் ஆனதாக குறிப்பிட்டார். திமுகவிலிருந்து எம்ஜிஆர் பிரிந்து தனி கட்சி துவங்காமல் இருந்திருந்தால் திராவிட இயக்கத்துக்கு எதிரான ஒரு சக்தி உருவாகியிருக்கும் என்று கருணாநிதி தன்னிடம் தெரிவித்த ரகசியத்தை அவர் வெளியிட்டார்.
இன்னைக்கு வரைக்கும் நெஞ்சில் பூட்டி வைத்திருந்த இந்த செய்தியை இப்போது இந்த மன்றத்தில் தளபதி முன்னிலையில் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அது ஒரு வழியில் நல்லதுதான். ஏன்? எம்ஜிஆர் என்ற சக்தி திராவிட இயக்கத்தின் பெயரை சொல்லி அப்படி உருவாகாமல் போயிருந்தால் அந்த இடத்தில் திராவிட இயக்கத்துக்கு முற்றிலும் விரோதமான சக்தி வந்து உட்கார்ந்திருக்கும்.